Srilanka தேசிய செயலகம், மட்டக்களப்பு மாவட்ட செயலகம் இணைந்து நடாத்துகின்ற இந்த மாபெரும் நடமாடும் சேவையினை தலைமைதாங்கி நடாத்தி கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலாளருமாகிய திரு ஜே எஸ் அருள்ராஜா ஐயா அவர்களை இந்த சந்தர்ப்பத்திலே உண்மையில் வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். அதே போன்று இந்த நிகழ்விற்கு எமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்து வீட்டிருக்கின்ற கௌரவ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவருமான திரு கந்தசாமி பிரபு அவர்கள்.
ஏற்றி வைக்குமாறு வேண்டுகொள்கின்றோம். மட்டக்களப்பு கந்தசாமி பிரபு அவர்கள் தொடர்ந்து நிர்வாக சிதம்பரம் அவர்களை ஏற்றி வைக்குமாறு வேண்டுகொள்கின்றோம். அடுத்த சுடரினை திரு ஜி திலீப்குமார், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர், ஒருங்கிணைப்பு செயலாளர், தேசிய மக்கள் சக்தியின் கல்கா தொகுதி அமைப்பாளரும் என்பிபி வங்கி மற்றும் நிதி மன்றத்தின் தேசிய நிறைவேற்று அவர்களை ஏற்றி வைக்குமாறு அன்பாக வேண்டுகின்றோம். அத்தோடு மற்ற சுவரினை ஏற்றி வைப்பதற்காக கௌரவ உறுப்பினர் திரு ஐ பார்த்திபன் அவர்களை ஏற்றி வைக்குமாறு அன்பாக வேண்டுகின்றோம். அத்தோடு கௌரவ ஆளுநரின் இணைப்புச் செயலாளர் ஜனாப் அப்துல்லா அவர்களை ஏற்றி வைக்குமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். அத்தோடு Cleansrilanka வேலைத்திட்டத்தின் கிரான் பகுதிக்கு அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். சேவை வழங்க வந்த திணைக்களங்கள் சார்பாக மாகாண காணி உதவி ஆணையாளர்.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு அவர்களே, நமது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் இணைப்புச் செயலாளர் திரு திலீப் குமார் அவர்களே, Cleansrilanka வேலை திட்டத்தின் மாவட்ட மாகாண இணைப்பாளர் திரு ஃபேபியன் மாத்லெட் அவர்களே, கௌரவ பிரதேச உறுப்பினர் அவர்களே, மற்றும் நமது உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். உண்மையில் ஜனாதிபதி அவர்கள் என்ன கருதுகிறேன், சேவைகள் குறைவாக கிடைக்கப்படுகின்ற பிரதேசங்களுக்கு சேவைகள் அவர்கள் காலடிக்கு சென்றடைய வேண்டும் என்ற வேலை திட்டத்தின் கீழ் தான் இவ்வாறான நடமாடும் சேவைகள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றன. நாங்கள் கடந்த மாதம் இவற்றை கிரான் பிரதேசத்தில் நடத்த யோசித்திருந்தோம். உண்மையில் நமது Cleansrilanka இணைப்பாளர் மற்றும் உத்தியோகத்தருடன் கலந்துரையாடிய போது கிரான் பிரதேசத்தால் சேவைகள் அணுகுவது மிகவும் கஷ்டமான நிலைமை எதிர்நோக்கிற அடிப்படையில் இந்த பிரதேசத்தை தெரிவு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த வகையில் தான் நாங்கள் தெரிவு செய்து கடந்த மாதம் இதை திட்டமிட்டிருந்தோம். ஆனால் இடம்பெற்ற மழை காரணமாக அவற்றை தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்த முடியாமல் போவதால் நாங்கள் வெவ்வேறு நாட்களில் அவற்றை ஒழுங்குபடுத்தியிருக்கின்றோம். கடந்த வாரம் குறிப்பாக பிரதேசத்தில் மருத்துவ முகாம், அதன் பின்னர் இந்த பிரதேசத்தில் தொழிலற்றவர்களுக்கு தொழில் தேடுபவர்கள் பயிற்சி வழங்குவதற்கான நிகழ்வு இடம்பெற்றது. இன்று அதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்வு இடம்பெறுகிறது. இடையில் சில நிகழ்வுகள் ஒழுங்குபடுத்தியிருந்தோம். ஆனால் கிரான் பாதைகள் தடைப்பட்ட காரணத்தால் அவற்றை முன்னெடுக்க முடியாமல் இருந்தால் நாங்கள் அவற்றை எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்தப்படுத்துவோம்.
இருக்கின்ற பொதுமக்கள், என்னுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர், என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், Cleansrilanka வேலை திட்டத்தினுடைய மாவட்ட இணைப்பாளர், உங்களுடைய ஆளுநருடைய இணைப்பு செயலாளர், Cleansrilanka செயற்திட்டத்தினுடைய கிரான் பிரதேச செயலகத்திற்கான இணைப்பாளர், நம்முடைய பிரதேச செயலாளர், மேலதிக அரசாங்க அதிபர் மற்றும் அதிகாரிமார், இந்த கூட்டத்திலே பங்கெடுத்திருக்கின்ற சகலருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டமானது வெறுமனே வீதிகளை சுத்தம் செய்வது, குப்பைகளை அகற்றுவது இந்த மாதிரியான செயற்திட்டம் மட்டுமல்ல, இந்த மாதிரியான ஒரு வரையறைக்குள் அடக்கப்படுகின்ற ஒரு செயற்திட்டம் அல்ல. இது ஒட்டுமொத்தமாக நம்ம நம்முடைய நாட்டினை இன்னொரு கட்ட பாய்ச்சலுக்கு அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதற்கான ஒரு வரலாற்று செயற்திட்டம் தான் வந்து இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம். இது வெறுமனே குப்பைகளை அகற்றுகின்ற செயற்திட்டம் மட்டுமே.
ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தினூடாக மேற்கொள்ளப்படுகின்ற நடமாடும் சேவைக்கு ஏற்பாடு செய்திருக்கும் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே மற்றும் பிரதான கிரான் பிரதேச செயலாளர் அவர்களே மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் இணைப்பாளர்கள் மற்றும் ஆளுநரின் பிரத்யேக செயலாளர் அவர்களே மற்றும் இம்மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள், கிரான் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் நான் நேரத்தில் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தெரியும், இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் தேசிய வேலை திட்டங்களில் ஒன்றான கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் போன வருடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் அதன் செயற்பாடுகள் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு பிரதேசத்தினூடாகவும் செயலகத்தினூடாகவும் அதே நேரம் சுகாதாரத்துறை சார்ந்தவர்களூடாகவும் கல்வித்துறை சார்ந்த திணைக்களங்களூடாகவும் எங்களது கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டங்களை நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்துக் கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையிலே எங்களது மாவட்டத்திலே அது முக்கியமான மிகவும் கஷ்ட ஒரு பிரதேசமாக இருக்கின்ற இந்த கிரான் பிரதேச செயலகத்தை நாங்கள் தெரிவு செய்து இதனூடாக உங்களது முக்கியமான அரசு சேவைகளை ஒரே கூரைக்கு பெற்றுக் கொள்வதற்கான ஒரு நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டு வருகின்றோம். தொடர்ச்சியாக இந்த காலகட்டத்திலே வேலையற்ற இருக்கின்ற இளைஞர் யுவதிகளுக்கான தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்கான வேலைகளை விவரங்களை நாங்கள் வழங்கியிருந்தோம். அடுத்ததாக மருத்துவ சேவையினை நாங்கள் வழங்குகின்றோம். அடுத்ததாக இப்பொழுது அரச நிறுவனங்கள், அரசு திணைக்களங்களில் மேற்கொள்ளப்படுகின்ற அந்த சேவைகளை இந்த இடத்திலேயே உங்களுக்கு பெற்றுத் தருவதற்கான அந்த செயற்பாடுகளை முன்னெடுத்திருக்கின்றோம். இதிலே காணி உறுதிப்பத்திரங்கள் வழங்குவதற்காக, உங்களுக்கான பிறப்புச் சான்றிதழ்கள், இறப்புச் சான்றிதழ்கள் போன்ற விடயங்களை பெற்றுக் கொள்வதற்காக இந்த பல விடயங்களை செயற்படுத்துவதற்கான வேலைகளை நாங்கள் பெற்றுக்கிறோம். அதனோடு போலீஸ்
நடமாடும் சேவையானது
நடமாடும்
பிரதி பதிவாளர் நாயகம்.
மாவட்ட பிரதிபலிப்பாளர் மாவட்ட
இல்லை, வலய கிழக்கு வலய பிரதி பதிவாளர் நாயகம்.
கிழக்கு வலய பிரதி
ஓ. பஞ்சாயுதம்
பஞ்சாயுதம்
வைரமுத்து ரமேஷ்.
வைரமுத்து ரமேஷ் வைரமுத்து ரமேஷ் ஆகியோருக்கான பதிவுச் சான்றிதழ் இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிற சூழ்நிலை. தொடர்ந்து நாங்கள் திருமண பதிவுச் சான்றிதழை வழங்கி இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் ஆம், இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்பது வெறுமனே
ஆக்களை வயசான ஆக்களை அதோட.